Most wanted angry young man Harish Kalyan குறித்து அவரின் அம்மா கௌசல்யா திரைப்பயணம் குறித்து பேசியிருக்காங்க. பார்க்கலாம். எனக்கு கிடைச்ச பேரன்பன் ஹரிஷ். என் அப்பா டிஎஸ்பியாக இருந்தாங்க. நான் ஸ்கூலில் படிக்கும்போதே அப்பா ஹார்ட் அட்டாக்ல இறந்துட்டாங்க. அவரோட முதலாம் ஆண்டு நினைவு தினத்தின் போது தான் அம்மாவும் தவறிட்டாங்க. நல்ல அண்ணன்கள் அக்காக்கள் கிடைச்சதால அவங்க அரவணைப்பில் தான் வளர்ந்தேன். ஆனாலும் அப்பா அம்மாங்கிற உறவு ஈடு இணை இல்லாதது. அந்த வலியும் வேதனையும் போக்குனது என் மகன் ஹரிஷ் தான். அவன் பிறந்ததுக்கு அப்புறம் தான் வாழ்க்கையில் ஒரு பிடிப்பு வந்துச்சு. அப்பாவும் அம்மாவும் திரும்ப கிடைச்சதா உணர்ந்தேன். நான் எப்படி ஃபீல் பண்ணுறேனோ ஹரிஷும் அப்படித்தான். அம்மா தான் அவனுக்கு உசுறு. எனக்கு சின்ன தலைவலி வந்தால் கூட துடிச்சு போயிடுவான். பேரன்புக்காரன். எனக்கு சொந்த ஊர் கும்பகோணம், கணவர் சென்னை. ஹரிஷ் பிறந்து வளர்ந்தது எல்லாமே சென்னை தான். எங்களோடது பெரிய கூட்டு குடும்பம். ஹரிஷ் கடைசி கடைக்குட்டினால எல்லாருக்குமே ரொம்ப இஷ்டம். ஓவர் சேட்டையும் உண்டு. ஆனால் நல்லா படித்து 80%க்கு மேலே மார்க் எடுத்துருவான். ஸ்போர்ட்ஸில் ரொம்ப ஆர்வம். 6 வயசு இருக்கும்போதே 400 மீட்டர் ரன்னிங்கில் கோல்டு மெடல் வாங்கினா. சீஃப் கெஸ்டாக வந்த தேவாரம் சார் கையால் மெடல் வாங்கி எங்களை அப்போவே மனம் குளிர வச்சுட்டான். எங்கள் அப்பாவே வந்து மெடல் கொடுத்த மாதிரி இருந்துச்சு. கிரிக்கெட்னா அவனுக்கு உசுறு. பந்தை பாதுகாப்பாக வச்சுக்கிறேன்ற பேரில் ஃப்ரிட்ஜில் ஒளிச்சு வைப்பானா பார்த்துக்கங்களேன். அந்த ஆர்வத்தில் தான் இப்போ கூட கிரிக்கெட்டை மையப்படுத்திய ரப்பர் பந்து படத்தில் நடிச்சிருக்கான். மியூசிக் மீதும் ரொம்ப ஆர்வம். முறைப்படி சங்கீதமும் கற்றுக்கிட்டு இருக்கான். என் கணவர் கல்யாணம் Cinema துறைங்கிறதால ஹரிஷுக்கும் இயல்பிலேயே Cinema ஆர்வம் வந்துடுச்சு. நடிக்கணும்னு தன்னை தயார்படுத்திக்கிட்டான். கணவரே ரொம்ப கஷ்டப்பட்டு படிப்படியாக தான் Cinema வோட முன்னேறினாரு. அவன் முயற்சியிலேயே முட்டி மோதி முன்னேறினா தான் அந்த வெற்றி நிலைக்குங்கிறதால அவனே முன்னேறி வரணும்னு அவர் விருப்பப்பட்டார். டான்ஸு, ஃபைட்டு, சிலம்பம், குதிரை ஏற்றம் எல்லாமே கற்றுக்கிட்டான். நடிப்புக்காக காலேஜ் படிப்பை பாதியிலேயே விட்டுட்டான். முதல் படம் சிந்து சமவெளிக்கு அப்புறம் பெருசாக வாய்ப்புகள் கிடைக்கல. ரொம்ப கடுமையாக ட்ரை பண்ணினான். எவ்வளோ ட்ரை பண்ணினாலும் சான்ஸ் கிடைக்க மாட்டுதேன்னு என்கிட்ட வந்து அழுவான். உனக்கான நேரம் வரும்போது எல்லாமே நிச்சயமாக நடக்கும்னு தேர்த்து விடுவேன். எங்கள் வீட்டில் கார் இருந்தாலும் அவனுக்கு வீட்டோட கஷ்டம் நல்லா புரியும். சைக்கிளில் தான் ஸ்கூலுக்கு அனுப்புவேன். அந்த மாதிரி வளர்ந்ததால தான் கடுமையான காலகட்டங்களில் கூட Cinema வில் ஜெயிக்க போகிறோங்கிற உத்வேகத்தோடு அவனால் செயல்பட முடிஞ்சுது. அந்த சூழ்நிலையில தான் வெற்றிமாறன் சார் பேனரில் பொறியாளன்ற வாய்ப்பு வந்துச்சு. அவன் கவனிக்கப்பட ஆரம்பித்தான். அதுக்கப்புறமா வில்லம்பு படத்தில் நல்லா பண்ணினான். அதுக்கப்புறமா பிக் பாஸ் போய் ரன்னராகவும் வந்த பிறகுதான் ஹரிஷ் கல்யாண் யாருன்னு உலகம் முழுக்க தெரிய ஆரம்பிச்சது.
பியார் பிரேமா காதல், இஸ்பேட் ராஜா இதயராணியும், ஓ மணப்பெண்ணே, தாராள பிரபு, பார்க்கிங்னு வெற்றிகளை குவிக்க ஆரம்பிச்சான். ரசிகர்கள் அவனை அங்கீகரித்ததால இன்னும் நல்ல கதைகளை அவங்களுக்கு கொடுக்கணும்னு விரும்புகிறான். அவனை நம்பி இருக்கிற ரசிகர்களுக்கு துரோகம் பண்ணாமல் அவங்கள சந்தோஷப்படுத்தணுன்றது தான் வித்தியாசமாக கதைகளை தேடிட்டு இருக்கான். பணம் வருதேன்னு இஷ்டத்துக்கு ஏதாவது ஒரு படத்தில் நடிக்கக்கூடாதுன்னு உறுதியாக இருக்கான். அவனோட படங்களில் ஓ மணப்பெண்ணே, பார்க்கிங் ரொம்ப பிடிக்கும். பார்க்கிங் படத்தில் ரொம்ப இயல்பாக நடிச்சிருந்தான். ரத்தம் வழியிற காட்சியில் அப்படியே அந்த கேரக்டராகவே தெரிஞ்சான். என்னோட சமையல் பிரியாணி, நெய் தோசை, புலாவ் விரும்பி சாப்பிடுவான். அவனுக்கு ரொம்ப பிடிச்சதே ரோட்டுக்கடை தோசை தான். இப்போ ஹீரோவா ஆகிட்டதால பார்சல் வாங்கிட்டு வந்து சாப்பிட்றான். அவனுக்கு அந்த பழக்கம் போகலை. வேளச்சேரிக்கு விடியற் காலையில் போய் பொங்கல் சாப்பிடணும்னு எங்களை கூப்பிடுவான். அந்த ஏரியாவில் எந்த ரோட்டு கடையில் என்ன ஸ்பெஷல்னு அவனுக்கு அத்துப்படி. ஷூட்டிங்கில் ரொம்பவே அட்ஜஸ்ட் பண்ணிப்பான். எதுக்கும் அடம் பிடிக்க மாட்டான். நான் டீச்சராக இருந்தேன். எல்லா சூழ்நிலையும் புரிஞ்சுக்கிற பக்குவத்தை அவனுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். அவனுக்கு திருமணமாகி 2 வருஷம் ஆகுது. இப்போ வரைக்கும் தனியாக போகணும்னு நினச்சி கூட பார்த்ததில்லை. எனக்கு அம்மா அப்பா இல்லாததால் என் மாமியார் ஜானகி என்னை அவங்க பொண்ணு மாதிரி பார்த்துக்கிட்டாங்க. டெலிவரி டைமில் அம்மா வீட்டில் இருக்கிற உணர்வை என் கணவரும் மாமியாரும் கொடுத்து நல்லா பார்த்துக்கிட்டாங்க. ஒரு புது படத்தில் நடிக்க போகிறான்னா அவனோட பாட்டி காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அப்புறம் எங்கள் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவான். ரொம்ப மரியாதையானவன். ஷூட்டிங் போனாலும் ஃபோன் பண்ணி பேசினாலும் பாட்டிக்கும் லேண்ட்லைன் ஃபோன் பண்ணி விசாரிப்பான். அவங்க அப்பாவுக்கு சின்னதாக பல் ஆப்ரேஷன்னா கூட துடிச்சு போய் ஃபோன் பண்ணி விசாரிப்பான். ஷூட்டிங் போயிட்டு உள்ளே நுழையும் போதே அம்மான்னு ரொம்ப பாசமாக ஓடி வருவான். வீட்டுக்கு வந்துட்டானா ஹீரோங்கிறத ஓரங்கட்டி வச்சுட்டு கிச்சனுக்குள்ளே வந்து தோசை ஆம்லேட்லாம் போட்டு கொடுப்பான். எனக்கும் அவன் மனைவிக்கும் சில நேரங்களில் வீட்டு வேலைகளில் ஹெல்ப் பண்ணுவான். ஆண் பெண் சமம்ன்றதை மதிக்கிறவன். ரொம்ப நேர்மையானவன். நியாயமான காரணத்துக்கு மட்டுமே கோபப்படுவான். ஹரிஷ்க்கு இளம் ரசிகர்கள் அதிகம். வீட்டை கண்டுபிடிச்சு வந்திருக்காங்க. வீட்டில் இருந்தானா கண்டிப்பாக பார்த்துடுவான். என்ன உதவினாலும் செய்வான். கல்வி உதவினா உடனே செஞ்சிருவான். கடவுள் பக்தி, பெரியவங்களை மதிக்கிறது, கூட்டு குடும்ப வாழ்க்கை, தன்னை சுற்றி இருக்கிறவங்களை சந்தோஷமாக வச்சுக்கிறதுன்னு பொறுப்பாக செயல்படுவான். ரசிகர்களுக்கும் உண்மையாக இருக்கிறான். Cinema வில் மட்டும் ஹீரோவா அவன் உயரலை. எங்கள் குடும்பத்திலையும் என் பிள்ளை ஒரு ஹீரோ தான். ஒரு நிஜ ஹீரோவை பிள்ளையா பத்தெடுத்ததை விட எங்களுக்கு வேற என்ன பெருமை இருக்க போகுது?